2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2024 நல்ல ஒரு மாற்றங்கள் நிறைந்ததா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்கு வந்து பொருளாதாரங்கள் வந்து கொஞ்சம் சமநிலையா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும்.
2024 தனுசு ராசிக்காரர்களோட குணங்களும் நட்சத்திரமும் என்னன்னு சொல்லுங்க.
ஸோ தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை கொண்டது தனுசு. இந்த தனுசுடைய வடிவம் எப்படி இருக்கும்னா, மனிதன் வந்து வில் ஏந்தி இடுப்பு பகுதி வரைக்கும் மனிதனாகவும், இடுப்புக்கு கீழே குதிரையுடைய பகுதியாகவும் இருக்கும். அவர் நிற்கக்கூடியது வந்து யுத்த களம். அப்ப வந்து தனுசு ராசினாலே வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து நிறைய நாலேஜ் நிறைஞ்சவங்க. நீங்க வந்து ஒரு விஷயத்த கேள்வி கேட்கறீங்கன்னா அதை ஒரு லெசனாவே உங்களுக்கு பிராக்டிக்கலாவே சொல்லி கொடுக்கக்கூடியவங்க, உபதேச பிரியர்கள். அதே போல தர்மவான்கள், நிறைய தர்மங்கள் செய்யக்கூடியது dhanusu rasi. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மமாவது கொஞ்சம் கொஞ்சம் என்னப்பா உன் பிரச்சனை கேட்டு பேசுவாங்க. தனுசு வந்து அவங்கள பார்த்த உடனே நீங்க ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்க, அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, நல்ல கைடன்ஸ் பண்ணக்கூடியவங்க தனுசு ராசி நேயர்கள்.
2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம், தொழில், உத்தியோகம் எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் வந்து இந்த வருஷம் நல்லா இருக்கும். மே மாசத்துக்கு மேல இன்னும் நல்லா இருக்கும். குரு வந்து 9ஆம் பார்வையா தனஸ்தானத்தை பாக்குறாரு. ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த ஆண்டா இது இருக்க போது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்துல வந்து ஒரு நிலம் வாங்குற ஒரு ஐடியா தோணும். இல்ல ஒரு பணத்தை வந்து ஒரு ஃபண்ட்லயோ சிட் ஃபண்ட்லயோ போற அந்த இடத்த நல்லா விசாரிச்சுட்டு டாக்குமெண்ட்டை நல்லா கவனிச்சுட்டு வாங்குறது இன்னும் யோகத்தை கொடுக்கும். உத்தியோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல சிறப்பா இருக்கும். உத்தியோகம் வேலை வந்து ஒரு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகி இருக்கு, என்னால இதுக்கு மேல மூவ் பண்ண முடியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த வருஷம் வந்து ஆகஸ்டுக்கு மேல நல்லா இருக்கு டைமிங். தொழில்னு எடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பா. வருடம் பிறக்கும் போதே சூரியன் செவ்வாய் வந்து ராசியிலே உட்கார்ந்துருக்கு, குரு பார்வையில உட்கார்ந்துருக்கு. நல்ல ஒரு சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆனா தொழில் ஸ்தானத்துல கூட்டு வியாபாரமா செய்யக்கூடியவங்க சில நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய ஆண்டா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை.
2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் இருக்கும்?
ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நாலேஜான பர்சன். இப்ப கூட இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களா இருக்கட்டும், மக்கள்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள பத்தின நாலேஜ் புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இவ்வளவு நாளா கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு கூட இருக்கிறவங்களுடைய மைண்ட் தாட் என்னன்றது தெரிய ஆரம்பிக்கும். சொத்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த 2024. திருமண பந்தத்துல வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது வாழ்க்கையோட சுவை சூப்பரா இருக்கும். அதே போல வந்து குழந்தைகள் வழியில நல்ல பேர் புகழை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சிலர் வந்து வயதான நிலையில இருக்கிறவங்க பசங்க வந்து பார்த்துப்பாங்களா அப்படின்ற ஒரு மன இயக்கத்துல இருக்கிறவங்க தனுசு ராசி நேயர்களுக்கு பசங்களே வந்து கூட்டிட்டு போய் வச்சுக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரப்போகுது.
2024 தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய வழிபாட்டு முறையும் வழிபட வேண்டிய தெய்வமும் என்னன்னு சொல்லுங்க.
அதாவது வழிபாடு முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல இப்படி ஒரு சின்ன ஒரு சாமி போட்டோ பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டுருவாங்க. சிலருக்கு ஜாதகத்துல வந்து சில கிரக சேர்க்கை இருக்கும்போது நாத்திகம் பேசக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த வருடம் அவங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மொத்த உலகத்திலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டப்பட்ட முருகர் கோயில் புதுக்கோட்டையில இருக்கு. அந்த முருகர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கையில ஜபமாலையும் ஒரு கையில சிம்முத்திரையோட காட்சி அளிப்பாரு. அந்த கோவிலுக்கு இவங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனையோ ஏதாவது எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஊரு விட்டு ஒரு கோயில் போறாங்கன்னா போனாங்க கும்பிட்டுட்டேன் அர்ச்சனை பண்ணிட்டேன்னு ஓடி வந்துடுறாங்க. எப்பவுமே ஒரு நம்ம இருக்கக்கூடிய இடத்துல கோயில் போனாலும் சரி, இதுல ஊரு விட்டு ஒரு ஊர் ஒரு பரிகாரத்துக்கு போனாலும் சரி, அந்த கோவில்ல நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்துட்டு தான் வரணும். அதுதான் ஐதீகம். அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போகும்போது எந்த நேரம் அபிஷேகமோ அந்த முருகருக்கு உண்டான அபிஷேகத்தை பார்த்துட்டு வர்றது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
2024 தனுசு ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் எது?
பிரவுன் கலர் வண்ணம் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும்.
ஓகே. 2024 தனுசு ராசிக்காரர்களுக்கான ரத்தினம் எது? என்ன ரத்தினம் யூஸ் பண்ணணும்?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய ரத்தினம் வந்து ப்ளூ சஃபயர். அது வாங்கி வெள்ளியில தான் செஞ்சு போடணும், தங்கத்துல போடக்கூடாது. வெள்ளியில செஞ்சு போடும்போது இந்த வருடம் மிக சிறப்பான பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும்.
2024 தனுசு ராசிக்காரர்களுடைய வளர்ச்சியும் தாந்திரிக பரிகாரமும் எப்படி இருக்கும்?
ஸோ இந்த வருடம் வந்து இவங்க வழிபாடு செய்ய வேண்டியது வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்கரத்தாழ்வார். சில கோவில்கள்ல வந்து எல்லா கோவிலும் அப்படிதான் இருக்கும். சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர் இருப்பார். ரெண்டு பேரோட சிலை ஒரே ரூபத்துல இருக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு நெல்லிக்கனி ஒண்ணு வாங்கி அந்த கோவில்ல வந்து அந்த சக்கரத்தாழ்வார் முன்னாடி வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பு கொடுக்கும்.